தனியார் மயமாக்கலை கண்டித்து சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஐயப்பன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஐயப்பன், தூய்மை பணியாளர்களின் இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. அதாவது நாம் தற்பொழுது சென்னை ரிப்பன் பில்டிங், அதாவது மாநகராட்சி பில்டிங்கில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய போராட்டமானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடியது என்னவென்று பார்த்தோம் என்றால், வருகின்ற 18ஆம் தேதியில் இருந்து தூய்மை பணியாளர்கள் அனைவருமே தனியார் மயமாக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பானது வந்திருக்கிறது. இந்த அறிவிப்பினை எதிர்க்கும் விதத்தில் இங்கு இருக்கக்கூடிய போராட்ட குழுவினர் தற்பொழுது தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள். இதன் விளைவாக போராட்டக்காரர்கள் தற்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்திற்கு அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது 2021 தேர்தலானது நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தற்பொழுது முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியானது என்ன என்பதை பொறுத்த மட்டிலும், அதாவது தூய்மை பணியாளர்கள் அனைவருமே அரசு பணியாளர்களாக ஆக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பட்சத்தில் இங்கு இந்த ஒரு இடத்தில் மிகப்பெரிய போராட்டமானது மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் ஒரு விளைவாகவே இங்கு இருக்கக்கூடிய மக்களை காவல்துறையினர் கைது செய்து தொடர்ச்சியாக அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது தூய்மை பணியாளர்களை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட 80% மக்களானது பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களையும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக அவர்களை கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அரசுக்கு எதிராகவும், குறிப்பாக அதாவது சென்னை மாநகராட்சியினுடைய கமிஷனராக இருக்கக்கூடிய குமரகுருபரர் என்கிற அதிகாரிக்கு அவருக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பியவாறு இந்த இடத்தில் செய்கிறார்கள். இவை அதாவது தூய்மை பணியாளர்களை பொறுத்த மட்டிலும் அவர்கள் தெரிவிப்பதாவது புயல், வெள்ளம், மழை, அது மட்டுமின்றி சமீபத்தில் உலகத்தையே உலுக்கி போட்டிருக்கக்கூடிய கொரோனா காலகட்டத்திலும் மிகவும் முனைப்புடன் வேலை செய்த எங்களுக்கே நாங்கள் அவர்களுக்கே கொடுக்கப்பட்டிருக்கிற தேர்தல் வாக்குறுதியை தமிழக அரசு நிறைவேற்றாத பட்சத்தில் அவர்களுடைய உழைப்பினை சுரண்டும் விதமாக தனியார் மயமாக்கலுக்கு ஊக்குவித்தும் விதத்தில் இந்த ஒரு போராட்டமானது தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக திமுக ஆட்சி அமைந்து கிட்டத்தட்ட 3.5 வருடங்கள் கழிந்த பிறகும் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்த ஒரு நிலையில் தற்பொழுது இந்த போராட்டமானது மிகப்பெரிய அளவு வெடித்திருக்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக இந்த போராட்ட குழுவினர்கள் தெரிவிப்பதாவது, அதாவது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம், பென்ஷன், காப்பீடு போன்ற வசதிகள் தூய்மை பணியாளர்கள் அரசு பணியாளர்களாக ஆக்கிய சூழ்நிலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்சம் இருக்கும். எனினும் தற்பொழுது அவர்களை தனியார் மயமாக்கிவிட்டால் அதிகப்படியான சம்பளம், காப்பீடு போன்றவற்றிலிருந்து அரசு தப்பித்து விடலாம் என்பதற்காகவே இப்படி அவர்கள் செய்வதாக தூய்மை பணியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அதாவது அவர்களுடைய பிரதான கோரிக்கையானது அரசு தூய்மை பணியாளர்களை இனி வரும் காலத்தில் நிச்சயமாக அவர்களை அரசு பணியாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்பதும், குறிப்பாக அவர்களுடைய போராட்டம் நிறைவேறும் வரை தங்களுடைய போராட்டத்திலிருந்து பின்வாங்க மாட்டோம், தினமும் எங்களுடைய போராட்டமானது தொடரும் என தூய்மை பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.